வணக்கம்மா, வணக்கம்மா.
எத்தனை வாட்டி தாண்டா வணக்கம் அப்படி?
நல்லா இல்லையா?
ஆ?
என்ன
ஆ,
அண்ணா எவ்வளோ
எனக்கு உண்மையாக வணக்கம் போட்டு.
அதே தெரியல. ஆ, நல்லா இல்லையாம்மா?
வணக்கம்ண்ணா, கையே வலி எடுத்துக்கிச்சு. நல்லா இருக்கு.
டைம் ஆகுதா?
ஆ, ஏய், எங்க போயிருந்த?
இவ்வளோ நாள் எங்க போயிருந்தா? அதான் கேட்டேன், எங்க போயிருந்தா?
வெளிநாடு போயிருந்தேன்.
ஓ, வெளிநாடா? பட்டு பாடி படிப்பா?
ஆமா.
நீ கூட படிச்சாப்பா?
ஆமாப்பா.
சரி பரவாயில்ல, நான் கேட்கறது பதில் சொல்றீங்களா?
கேள்வியா?
ஆமா.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் பதில் சொல்றோம்.
உள்நாட்டு வாத்தியார் நல்லா கற்றுக் கொடுக்குறாரா, வெளிநாட்டு வாத்தியார் நல்லா கற்றுக் கொடுக்குறான்னு கேட்க போறேன். எப்படி பதில் சொல்றீங்க பார்க்க போறேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, தனித்தனி கேட்க போறியா ஒண்ணவா?
நான் எப்பவுமே தண்ணியாக கேட்க அப்படியே கலந்து தான் கேட்பேன்.
கலந்து கேளுப்பா.
ஏன்னா தண்ணியாக கேட்டா பேஜாரா இருக்கும், ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா
அது என்ன நான் தண்ணியால?
அது உனக்கு தெரியாது, நீ தம்முன்னு.
ஆ?
ஆ சரி, அது பேச.
சரி கேளுப்பா.
சரி பரவாயில்ல. பண்ணா வெளுக்காத வெள்ளையும், உடையார் செய்யாத பாண்டமும், வானமே பெய்யாத மழையும், மூணும் சேர்ந்து ஒரு பொருள் என்ன செப்பு? நீ என்ன மாட்டாரு கமான்.
இது கேள்வி.
ஆமா, பதில் நீ தான் சொல்லணும்.
இப்பேற்பட்ட கேள்வி நான் படிச்ச பாடத்துல கூட வரலப்பா.
அரைய கார்பரேஷன் சொல்லி ஈஸியா சொல்லி தரேன், எல்லா பசங்களும் தெரிஞ்சுங்க.
தங்கச்சி உனக்கு தெரியுமா?
தெரியலண்ணா.
சொன்னதால தெரியலன்னு.
ஏய், இதெல்லாம் வரல எங்க படிப்புல.
இல்ல மறுபடியும் கேளு பார்ப்போம்.
பண்ணா வெளுக்காத வெள்ளையும், உடையார் செய்யாத பாண்டமும், வானமே பெய்யாத மழையும், மூணும் சேர்ந்து ஒரு பொருள் என்ன செப்பு?
இல்லை,
நீ என்ன மாட்ட கமான்.
எனக்கு தெரியலப்பா.
தெரியா?
உங்களுக்கு தெரிஞ்சா நீ சொல்லணும்.
தெரியாதுக்கா கை கொடுக்குறா. என்னங்க பேசுற?
ஆமா, தெரியல விடுங்களாதான்.
நான் கேட்ட கால பதில் என்ன தெரியுமா?
என்ன பதில்?
தேங்காய்.
தேங்காவா?
அதை உடைச்சா உள்ள வெள்ளையா இருப்பது, அது வண்ணா வெளுக்காத்து, மேலே போய் ஓடு, உடையா செய்யாத பாண்டம், உள்ளே போய் தண்ணி, வானமே பெய்யாத மழை, இந்த மூணு ஒரு பொருளா தான்.
அது எப்படி? ஆமா, ஓஹோ, ஓடு.
அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமா, அண்டர்ஸ்டாண்டிங். சரி, இன்னொரு கேள்வி, அதுக்காக எப்படி பதில் சொல்ல பாக்குறேன்.
என்ன
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
இது தெரியாதா? முட்டைக்கு நடுப்புற மஞ்சள் கரு இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருக்கு, வேற எதுவும் தெரியாது. முட்டைக்கு நடுவு மஞ்சள் கரு, மஞ்சள் கரு.
தம்பி
நல்லா யோசனை பாருங்க, டிக்ஷனரி கலருங்க.
என்ன படிப்பு படிச்சாலும் சரி, முட்டைக்கு நடுப்புற மஞ்சள் கரு தான் இருக்கும்.
என்னங்க பேசுற?
என்ன
யோசனை பண்ண மாட்டியா? முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
இதுல எப்படி என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும், இட்டு.
இட்டா அது எப்படி?
ஆமா, மூ இட்டை.
ஓ, அது எழுதுறது சொல்றாங்க.
நான் தான் கேட்டேன் முட்டைக்கு நடுப்புற நானு.
நீ எழுதுறது சொல்றது முட்டை நடுப்புறேன்னா மஞ்சள் கரு இருக்குன்னு நான்
நல்லா யோசனை பண்ண. நான் கேட்டது முட்டைக்கு நடுப்புறேன், நீ சொன்ன பதில் முட்டைக்குள்ளோ. அண்டர்ஸ்டாண்டிங்?
சொல்லிருக்கணுமா? எழுத்துன்னு சொல்லியிருந்தா சொல்லிருக்கேன்.
சரி பரவாயில்ல, லாஸ்ட் கேள்வி, அதுக்காக பதில் சொல்றேன். கொட்டலாத பழம் என்ன பழம்?
என்ன கொட்டை இல்லாத பழம் கூட
இருக்குது இருக்குது, படிக்கிறவங்களுக்குலாம் தெரியணும்.
சொல்லுமா?
வாழைப்பழம்ண்ணா.
அதெல்லாம் கொட்டையே கிடையாது. கொட்டையை எங்க பாக்குறீங்க?
ஆமா,
அப்படியே முயங்குறீங்க. அதை பார்த்து சின்ன சின்ன கருப்பு கருப்பா, அதான் கொட்டை.
ஓ, கருப்பு கருப்பா இருக்குது அதுக்கு.
ஆ, பின்ன பேசுறேன்.
என் தங்கச்சி வாழைப்பழம் பிரியமா சாப்பிடுவா.
அட பாப்பா, நீ வேற வாய் பழம் அதுல இருக்க. கொட்டலாத பழம் என்ன தெரியுமா?
என்ன பழம்?
கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம்.
அச்சு பழமா?
என்னாச்சு பழமா?
ஆமா, அதெல்லாம் கொட்டையா இருக்காது. ஒன்னா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு, தெரியும். பேசுறேன்.
சாப்பிட்டு பார்க்கறேன்.
சரி, இன்னொரு கேள்வி, இதுக்கு பதில் சொல்ல பாக்கலாம்.
இன்னொரு கேள்வியா?
6ல 3 போனா என்ன இருக்கும்?
இது தெரியாதா? 6ல 3 போனா மீதி 3 இருக்கும்.
என்ன உண்மையிலே நீ படிச்சீங்களா ஓபி வச்சு வந்தீங்களா?
படிச்சுதான் வந்தங்க.
பத்து தம்பா
நானும் இவ்வளவு கேள்வி கேட்கறேன், எல்லாமே தப்பு தப்பா பதில் சொல்றீங்க.
தம்பி. 6ல அவனை கேளாம்.
சிம்பிளான கேள்வி இப்ப கேட்டது என்னடா கேளு?
6ல 3 போனா எவ்வளவு இருக்கும்? 3. பாத்தியா?
பாரு,
என்னடா பேசுற?
என்ன பாசுறா?
என்ன?
ஆறுல மூணு போனா என்ன இருக்கும்? வெறும் தண்ணி தாண்டா இருக்கும்.
டேய், எந்த ஆறு சொல்ற?
நான் தான் சொல்லிங்கிறேன்.
நான் எழுத்து
ஆறுல மூணு நான் எழுத்து சொன்னேன் உங்ககிட்ட. ஆறுல மூணு போனா என்ன இருக்குன்னு கேட்டேன். ஆறுல தான் மூணு தண்ணி அடிச்சு முந்து மூணு எப்படி இருக்கும்? வெறும் தண்ணி தான் இருக்கும்.
இப்படியே குழப்பம். ஆறுல மூணு படம் மூணு இருக்கும்.
எப்பா அப்படித்தான் குழைப்பேன், அப்படித்தான் குழைப்பேன்.
அது சொல்றேன்.
நீங்க தான் படிச்சுங்க, கரெக்டா சொல்லணும். நான் பரிச்சை என்ன ஈச்ச விட்டுருவான். நான் பரிச்சை எழுதா கொம்பு வச்சுன்னு இப்படி இப்படி திஞ்சு கிடக்கான். எப்படி எழுதுறான், ஏதை எழுதுறாங்க? அதுக்கு தான் இப்படிலாம் கத்துக்கணும் போகணும்.
சரி சரி, சபாஷ்.
அதுதான் கத்துக்கணும். என்னத்த கத்து நீங்க கீச்சிங்க தெரியல. ஓகே ஓகே சரி, உங்களுக்கு டான்ஸ் போட வேற உண்டு.
டான்ஸ் வர சொல்.
ஆமாங்க, நாட்டுப்புற கலை பிரமாதமா ஆடுவா, அற்புதமா ஆடுவா.
நாட்டுப்புற கலை.
பல கலைகளை கையில் வச்சுங்கிறான்.
பல நாட்டியம் ஆடுவாங்க.
ஆமா ஆமா, பரதநாட்டியம், குச்சிப்புடி, பேரு, பரதநாட்டியம் மொத்தங்குது. இப்போ கோபுரம் பாரு, குச்சிப்புடியா எத்தனை குச்சின்னு ஆடுவான்னு தெரியாது.
குச்சிப்புடி நாட்டியம் ஆட்டம்.
கோபுரம் பாரு, ஓடி வாமோ. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க. டிக்கி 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 டிக்கி. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் இப்படி துணி போட்டா மாதிரி ஆட்டிங்க கிடக்க கட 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 கட. அதே மாதிரி ஆட்டிங்கிறான். அவங்க துணி போட்டா வெளுத்து கொடுக்கும். இங்க துணி போட்டா என்ன பண்ணும்?
இங்க துணி போடாதீங்க, வெள்ளை துணியை போடுங்க.
போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆ
ஏய், உன்னை எப்ப கூப்பிட்டு வந்தேன்? எவ்வளவு பேர் உக்காந்துக்கிறாங்க, ஏன் லேட் ஆச்சா?
ஆ வெளியே போயிருந்தேன்.
வெளியே போனா கைவினே இல்லையா?
ஆமா,
என்ன பாக்குறேன்பா?
ஏன் வெளியே போயிருந்தேன்?
ஏ அத்தை தாண்டி கேக்குறான், வெளியே போன கைவுனியா இல்லையா?
ஏ டாபர்,
ஏ தெவடியா?
ஐயோ நான் வெளியே போயிருந்தேன்.
ஏ அத்தை தாண்டி கேக்குறான், தெவடியா வெளியே போன கைவுனியா இல்லையா? தண்ணி காணுமேனு.
என்னடி மென்டலா லூஸ் அடியே.
ஆ லூசு.
வெளியே நான் நீனா வெளியே எனக்கு தெரியல.
ஏ வெளியே உனக்கு தெரியாதா? பட படா பட படா பட படா பட படா சல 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 சல.
ஏய் இரு, அது என்ன சொல்றல?
ரெண்டு மயில் வெயில மாட்டிக்கினா போதும். சல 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 சல.
அப்ப படபடா
அது பட்டாணி சாப்பிட்டா போதும். பட படா பட படா.
எல்லாத்துக்கும் ஐடியா இருக்கு. ஏன் சிரிக்கிற?
நம்ம லெவலுக்கு சின்ன பட படா, அது பெரிய பட படா.
நல்ல ஒரு ஆள் போதும்.
டேய்
எப்ப என்னப்பா பிறகு படத்துல விஜய் சிரிக்கிற மாதிரி சிரிச்சு காமிக்கிட்ட?
இங்க பாருமா, இளவரசன் வந்திருக்கிறார்.
யாரு?
இதோ அவர்தான்.
வணக்கம்.
இது இளவரசம்மா, அது மகாராணி.
ரெண்டு பேர்ல யாருன்னு பாக்குறியா?
ஆ
இது இளவரசம்மா.
எங்க அம்மா
வணக்கம்.
அம்மா, இளவரசம்மன் உன்னதமா சொல்றாரு.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பார்த்தாங்க.
சண்டை போடாதீங்க.
இது இளவரசம்மா. ஏம்மா, இது இளவரசம்மா.
ஆ
மகாராணி.
இவங்களா?
நீ கேட்கலாம் அவங்க பேச்சான்னு தெரியும்.
கேட்டாங்களா?
இல்ல, அவங்க நினைச்ச எனக்கு தெரியும் எனக்கு. அது
நான் எனக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா, இவங்க பொண்ணு இவங்களா இருப்பாங்க, இவங்க பொண்ணு இவரோட பொண்ணு இவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
சொல்லுமா. அப்படியா?
ஆ
அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நாலாம் தரம் வேலை போல தள்ளி விட்டாங்க. நான் அஞ்சாம் தரம் கூட சொல்லுவேன் நான். அதனால இவர் தான் என் ஜாமான்.
பூஞ்சாமானா
ஆமா, எஜமான். அவர் பத்தியா மன்னர், அவர் மன்னர் ஜட்டி மேலே போட்டுங்கிறார் பேர்.
என்ன அது கோல்டா?
ஆமா ஆமா, மன்னர்லாம் கோல்டுல ஜட்டி போட்டு நடப்பாங்க. ஆனா அரண்மனை மட்டும் வெளியே வரக்கூடாது.
ஏன்
வெளியே வந்தா திருட எவனா அர்த்தம் விடுவான் புதுசா. ஜட்டியாடா. அப்புறம் சேட்டு கல்ல போய் வச்சா காலுக்குள்ள எக்ஸ்ட்ரா இருக்கும், தங்கத்தை விட எக்ஸ்ட்ரா இருக்கும்.
காலுகள் என்ன இருக்கும்? ஏன்
இதுக்குலாம் இருக்குமோ? காலுக்கு இருந்தா ஒரு 100 கிராம் வச்சுக்காங்க.
மன்னரா இருந்தாலும் கோட்டீஸ்வரனா இருந்தாலும் திட்டம் கட்ட ஆகப்பட்டுட்டான்.
ஏற மாட்டேங்கிறான்.
என்ன பண்ண முடியும்?
அவ்வளவுதான். ஏம்மா, அதெல்லாம் வேணாம். உன் போட்டோ வேலையை மட்டும் பாரு. நாட்டு ஈச்சு பிரமாதமா நாட்டு போடுற கலை கீ கீனு கீக்கணும் அனார் பண்ணணும்.
நான் கிழிச்சுனா முதல்ல வந்தேன்.
எல்லாரும் குத்துவாங்க. என்ன நான் நீ ஆடு கீமா குத்துறாங்களே இல்ல பாரு. ஆமா,
சாப்பிட்டியாடியே?
என்னம்மா சாப்பிட்டா? கை கோம்பா பா போ போ, முட்டி போடு பாப்பா.
அப்பா கிட்ட போய் சொல்லு போ. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கறிமான் தான் சாப்பிட்டீங்க.
ஆமா ஆமா, முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. உங்க அம்மால சூப்பரா ஆன பாரு. உங்க அம்மால டான்ஸ் மாட்டா டான்ஸ். உங்க அம்மால அந்திரு பட்டு போய் கீ கீன்னு கீச்ச. உங்க அம்மால குடும்ப மாட்டுமா உங்க அம்மால
ஏய் அசிங்கமா கேப்பா.
என்ன மோ புது மாடல் 2025.
என்ன உம்மால உம்மால நீ
எவனா சண்டை வந்தா போட வராங்க ஆகத்துல எதுவுமே தான். உங்க மேல உங்க மேல என்ன உங்க மேல புது மாடல்.
உம்மால கும்மாலன்னு மாடலுக்கு எங்க அம்மால இழுத்த ஒப்பனை இழுத்துட்டா
இஷ்டம் போ, பாவம் காத்து வராது உக்காந்துக்கிறாங்க. இஷ்டம் போ, அவனா ஜாலியா இருக்கும்.
என்ன இஷ்டம் போ.
நீ தான் சொன்ன இஷ்டம் வரணும்.
எப்பாட்டா
ஏ நீ தாண்டி பொண்ண பெடி.
பாருங்க அண்ணா.
அண்ணாவா? நான் அண்ணான்னு சொல்லி சொல்லிட்டு பணம் கேட்கலான்னு பாக்குறேன். கை உண்ணா கை உண்ணா அண்ணா, நான் 100 ரூபா கொடுத்தேன்.
ஐயோ
ஐயோ ஓஹோ, செல்ல பிள்ளை அவர் பேரா?
ஆமா
சரி. அப்படியா? என் தெரியும், நீ ஃபாலோ பண்ணிக்கிற, என்ன தெரியும்? நான் அப்படியா? ஏய் போடியா.
ஆஹா, நான் போயிட்டு வரேன்.
போ, அதான் சொன்னா.
நாட்டிய சிறப்பாக இருந்ததுமா.
நைனா வரேனா என்ன?
நைனாவா? ஏய் நைனான்னு கூப்பிடுறா. அவன் உங்க அம்மால வச்சிருந்தாரா? உங்க அம்மால வச்சு பண்ணிட்டா. நைனான்னு கூப்பிடுறா. யார் பார்த்தானா? ஏய் பெண்ணு கவனிக்கு
ஏய்
தூக்கி வாழ்த்துது. நான் தூக்கி வாழ்த்துதுமா, விடுமா. போ போ.
ஐயா, நைனான்றது ஒரு தப்பாங்க.
சொல்லக்கூடாதுமா, சொல்லிட்டு சொத்துல பங்கு கேப்ப.
சொத்துக்கெல்லாம் நைனா இல்ல.
அப்ப சொத்துக்களால
ஏய்
போமா.
ஆமா, என்னடா சொன்னேன் சிரிக்கிறாரு.
அவருக்கு 500 ரூபா கொடுத்துக்கிறேன். ஆமா, 3 மணி நேரம் சிரிக்கிறான்.
சொல்றாப்புல சிரிச்சுன்னு.
சரி வரேன்.
போ போ.
ஐயோ
என்னம்மா என்ன?
பணங்கானோ அங்க வச்சேன்.
நீ பணம் காணுமா? ஓ my காட், காலம் மாறி போச்சு. 2025 பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும். வரும் பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்குமா?
புரியல. பணம் எப்படி பாத்துட்டு போ.
அந்த நோட்டில் யாருக்கிட்ட அவர் வராதான்.
காந்தி தாத்தா
நான் எவ்வளவு நாள் தான் அடிக்க நிற்பார், போய் போய் வருவார். ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் என்கிட்ட வந்து அழுகுறாரு, உங்களுக்கு எல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனாடா, எதுக்குடா நீங்க நல்லா இருக்கணும், அதுக்கு தான் நான் வாங்கி கொடுத்த வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நான் எதனா எதிர்பார்த்து வாங்கி கொடுத்தனா?
என்னன்னு
அந்த ரூபானால என் போட்டா ஏன்டா போட்டீங்க, என் போட்டா போட்டு தான் போட்டீங்க, எனக்கு ஒயின் ஷாப்ல போடுறான்டா, எங்க அச்சிங்கமாக சரக்கு அடிக்கிற ஆளாடா நானுட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்து ஒயின் ஷாப்ல ஐது கிடக்குறான் நான். அவனாவது பரவாயில்ல தெரியாது செய்யறான். ஆனா அந்த பொம்பளையா தூக்கிட்டு என்ன இங்கே வச்சுக்கிறாங்க. அச்சிங்கமாக செம் செம்மே காந்தி தாத்தா அந்த நோட்டே தள்ள கிழிஞ்சு போச்சு.
யாரு? ஏன் சொல்லல?
செம் செம் ஆயிட்டாரா, நோட்டு நஞ்சு சா கிழிஞ்சிச்சு.
என்னடா கம்பி கட்டுற கதை ஓட்டுற?
ஏய் கம்பிக்காரா டேங்க் ஆடு போடியா துட்டு.
ஐயா முழிக்கிறான் ஐயா, ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்க அவனுக்கு.
ஏய் என்ன கோணல மாடலமா போகுது?
அவன் சொல்றா பின்ன நான் தான் எடுத்து வச்சேன்.
ஏம்பா கொடுத்துருப்பா.
இந்தா கையே பிடிக்கல.
இதை மட்டும் நாட்டியம்
இந்தா பாப்பா
ஐயா சரி பாருங்க.
எடுத்துன்னு போய் வா.
நாட்டியம் சிறப்பா இருந்ததுமா. உனக்கு என்ன வேணும்? எவ்வளவு பணம் வேணும்? பொன் பொருள் கொடுப்பா.
என்னம்மா வேணும் கேளுமா.
இதுவரை நமது நாட்டை இப்பேற்பட்ட நாட்டியத்தை பார்க்கவில்லை. இந்த நாட்டிய பேரொளி ரொம்ப அருமையாக ஆடியிருக்கிறார். அம்மா, உனக்கு என்ன வேண்டும்? இசை குறுகார் எதற்கு உருகார்?
கேளுமா.
இசையால் நாங்கள் மயங்கி விட்டோம் அனைவரும். உனக்கு என்ன வேணுங்க? நாடு வேண்டுமா?
கேளுமா.
நகர் வேண்டுமா? சொத்து வேண்டுமா? சுகம் வேண்டுமா? என்ன வேண்டும்?
உனக்கு பொண்ணு வேணுமா பொருள் வேணுமா கேளுமா.
ஏமா நெக்லஸ் வேணுமா?
இல்ல வேண்டாம் மேடம்.
பணம் எவ்வளவு வேணும்?
ஐயோ குழந்தை ஏன் அழுகிறது என்று தெரியவில்லை.
டேய் டேய் டேய், எங்கிருந்து
அழுவாதுமா, அழுவாதே. மன்னர் இலகிய மனம் படைத்தவர், நீ இலகிய அழுதாலும் தருவார்.
அம்மா, உனக்கு என்னமா வேணும்? எதுக்கு அழுகுற?
நீங்களா அது கேட்கும் போது எங்க அப்பா அப்பா ஞாபகம் வந்துச்சு மேடம்.
அப்பா நான் மேடம், ஒரு ரூபா கொடுக்க மேடம்.
உனக்கு அப்பா அம்மா இருக்காங்க. உங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
இல்லைங்க.
இல்ல யாருமே இல்ல.
இல்லையாங்க.
நான் ஒரு அனாதை. எனக்கு சொந்தன்னு பார்த்தனா அவர் மட்டும்தான்.
ஆமா, அது யார் தெரியுமா?
அவரா?
எனது நாட்டை அனாதையா இருக்கக்கூடாது.
அது யார் தெரியுமா?
அவரே எனக்கு
உனக்கு சொந்தக்காரு.
ஆமா, எனக்கு சித்தி பொண்ணு என் லவர்.
அவர் ஒருத்தர் தான்.
ஏய்
சித்தி பொண்ணு எப்படி லவரவா?
அதால
இல்ல இல்ல, அவர் தப்பா சொல்றாரு. எங்க பெரியப்பா பையன் எனக்கு மாமா முறை வருது.
ஏய், அண்ணன் தங்கச்சி மரியா வேணாடி.
டேய், என்னடா முறை இது? சித்தி பொண்ணு லவர்.
புது முறைங்க. சரி,
அப்ப அது கேளுங்க. அவர் எனக்கு மாமா, எங்க பெரியப்பா பையன்.
அண்ணன் தங்கச்சி மரியா வேணாம். கம்னு
எனக்கு அந்த முறை கூட வேணாம். நான் முறை வர தெரியாது, எனக்கு பழகிடுவேன்.
ஏமா என்னை குத்தில சேர்க்கறான்னு நினச்சிக்கப்பா.
மொத்தம் இல்லாத ஏண்டா குத்தினி சேகர எதுக்கு சேகர நீ?
அது தெரியும்.
சரி வீடு,
ஆமா
ஓ ஓ, அந்த டப்பா வச்சு
சரி வீடு.
சரிம்மா, உனக்கு என்ன வேணும்?
சேகர
ஐயா, நான் என்ன கேட்க போறேன்னா, நீங்க குடுக்குற பொருள் எனக்கு எதுவுமே வேண்டாம்.
என்ன வேணும்?
இப்பேற்பட்ட பெண்ணை இதுவரை நான்
அவங்க இல்லைங்க, அவங்க ஏன் வேணான்னு சொல்றாங்க தெரியுமா? அவங்களுக்கு தங்கச்சி இடம் இல்லைங்க, பாவம். புளி மரத்தை அடியில் தாங்கிறாங்க.
பாவமே.
அந்த நேரத்தில் அந்த ஆம்பளை பசங்க வந்து வந்து கூப்பிடுறாங்க.
அம்மா, இதுவரை இதுவரை எல்லாத்தையும் அனாதையா வாழ்ந்தவரை யாருமே கிடையாது.
பாவமா இருக்கு.
நீ அனாதை சொல்லவே சொல்லாத.
டென்ஷன் ஆகாதீங்க ஐயா.
இல்ல அனாதியா இருந்தா கூட பரவாயில்லைங்க, அவன் வந்து கூப்பிடுறாங்க.
எதுக்கு
தெரியல என்னத்துக்கு கூப்பிடுறான்னு அந்த மாதிரி தான் தெரியும்.
அம்மா, உன்னை எதுக்கும்மா கூப்பிடுறாங்க?
பாவம்.
என்னத்து கூப்பிடுறாங்க அதெல்லாம் சொல்ல முடியுமா ஐயா? வெளியே சொன்னா வெக்கம், உள்ள போனா துக்கமா இருக்கு.
சொன்னாதான் தெரியும்.
நீ ஏமா வெளியே போற, உள்ள போற, இந்த பக்கம் போமா, அரண்மனையில் நாத்துக்குது போ.
ஏம்மா இங்கே இருமா. ஏம்மா, நீ எங்க அரண்மனையில் இரு. உனக்கு என்ன வெக்கமும் வேணாம் துக்கமும் வேணாம். உனக்கென தனிய இனி முதல்ல நீங்க அனாதையே கிடையாது.
எனக்கு நீங்க கொடுக்குற பொருள்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏ
எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தருவீங்களா
அம்மா, அவர் இருக்கிட்ட ஒண்ணு தான், அவர் குத்து என்ன பண்ணுவீங்க?
ஏய், என்னது ஒண்ணுதான்?
அது ஒண்ணுதாங்க, அரண்மனை ஒண்ணுதான் இருக்குது, அது குத்துங்க.
அதை கொடுத்துட்டா ஏண்டா அரண்மனைக்கு தானே கேட்கிறா?
ஆ ஆ
பரவாயில்ல, உனக்கு என்ன
ஐயா? என்னன்னா உங்க அரண்மனை எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா
அம்மா இது
வேலையா? எதுவும் இப்போதைக்கு வேலை எதுவும் இல்லையா? காலி இல்லையம்மா.
என்ன பாருங்கம்மா.
அன்று ஒரு நாள் உரைத்தாய ஒரு வேலைக்காரி வேணுமே.
ஆமாங்க, அது பாத்ரூம் கழுவுற வேலையாச்சே.
பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. எந்த வேலையா செய்யும் தோல் தானே. ஏம்மா, நீ பாத்ரூம் கழுவியாம்மா?
அந்த பாத்ரூம் வேலை.
செய்யும் தொழில தெய்வம்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா அம்மா,
பாத்ரூம் ஒரு பாட்டி இருந்தாங்களே, அப்படியா?
அந்த பாட்டி இறந்துட்டாங்கடி. அதுதான் சொல்றேன். அம்மா பாத்ரூம் கழுவுவீங்களா?
என்னடா
அம்மா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கம்மா.
என்னாச்சு?
என்ன பண்ணிக்கிறீங்க?
தெரியல, சும்மா
ஏய்
என்ன தெரியல.
கம்முன்னு
ஏன் உனக்க அவன் வந்து கை வைக்கிற நின்று கிடக்குற பாருக்கு மாதிரியாக அவனை கேளா நீ அங்க
பாருங்கம்மா, வந்து வந்து சின்ன வயசுல இருந்தே கூட விளையாடிட்டான்.
என்னவா?
அப்பா
அம்மா
அம்மா ஐயா, அம்மா காலைல கூட நான் விழுந்து கேட்கிறேன்.
எப்படி நடிக்க ஆரம்பிச்சா?
பாத்ரூம் நான் கழுவுறது
எல்லா வேலையும் செய்யுமா?
நீங்க எந்த வேலை இட்டாலும் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
கூப்பிடுற நேரத்துக்கு ஓடி வரணும், சரியா?
கண்டிப்பா.
அம்மா,
நோ, யார் கூப்பிட்டாலும் வருவாங்க, எங்க கூப்பிட்டாலும் வந்துருவாங்க.
டேய் டேய், யார் கூப்பிட்டா வர்றதில்லை, எங்க அரண்மனைக்கு தான் வேலை.
அதான் சொல்றேன், வேலைக்கு தான் சொல்றேன்.
நீ என்ன சொல்ற? யார் கூப்பிட்டாலும் வருவான்னா?
யார் கூப்பிட்டாலும் ஒரு வேலைக்காரியே எனக்கு கூப்பிட்டா கூட நான் வந்து வேலை செய்வேன்.
அதுதான் அதுக்குதான்.
நீ வேலை செய்ய தான் பின்ன வச்சிருக்கிற, வேற எதுக்கு வச்சிருக்கிற உன்னை?
இல்ல வேலைக்காரி, உங்க இன்னொருத்தர் வேலைக்காரி யாரா இருப்பாங்கல்ல, அவங்களே ஏங்க வாடி நான் கொண்டு
உன் பேர் என்னம்மா?
இது அது இல்லாத இந்த அம்மா ஒன்று இதுல வந்து பெசலிடு.
டேய் டேய், சரி எல்லாம் கேட்டுட்டேன்.
ஆமா.
உன் பேர் என்னவா?
ஏதோ சொல்ல போறாங்க.
இல்ல இல்ல, இந்த சுளுக்கு எடுக்கிறதுல எங்க அம்மா பெசலிடும்.
எதுல ஸ்பெஷலிஸ்ட்?
சுருக்குன
யாருக்குன்னா சுளுக்கு வந்துச்சுன்னா சொல்லு, எங்க அம்மா வந்து சுளுக்கு எடுக்கும்.
அந்த வேலை கூட செய்வாங்களா?
பயமா செய்வாங்க. உனக்கு அப்பப்போ கால்
ஏம்மா
நாங்க
சுளுக்குன்னு சொல்றீங்க.
பேரு?
ஐயோ சத்தியமா காலுக்கெல்லாம் சொல்லி கிடக்க மாட்டேன்.
எதிர்பார்த்த மாதிரி.
அப்போ
என்னடா சொல்றா?
ஏம்மா உன் பேரு என்னம்மா? உன்னை உன் பேர் என்ன?
வாயேன். என் பேரு கலா.
ஓ, கலான்னு கூப்பிட்டா வந்துருவீங்களா? தூரமா இருந்தா நாங்க எப்படி உன்னை கூப்பிடுறது?
அவருக்கு
கோபம் தோரமா நானா கூடுவோம்.
எப்படி?
ஓ கலா,
நான் வரேங்க, எனக்கு வேலை கொடுத்தீங்களா போதும்.
அம்மா வேலை கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு திவாலா இருக்காதீங்க. கொஞ்சம் ஆணுமெல்லாம் படிக்க கூடாது, சரிங்களா? தன்மையா இருக்கணும்.
இங்க பாருமா, என் தங்கச்சி எந்த வேலை சொன்னாலும் நீங்க செய்யணும்.
ஆமா
எங்க அம்மா கூப்பிட்ட குறைக்கு நீங்க வரணும்.
நான் தான் முதலே சொல்லிட்டேன், யார் கூப்பிட்டாலும் வருவாங்க.
அப்படின்னா
நீ ஏன் கேட்க? நீ போமா, நீ போமா, நீ போ.
ரொம்ப நன்றிங்க. ஆனா எங்க போய் தங்குறது?
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனியா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பங்களா
கெஸ்ட் ஹவுஸ் பின்னாடி இருக்குது பாரு.
ஆமா போம்மா, எங்க அரண்மனை
இருக்கு.
இந்த அவர் வருவாரு, போ போ.
தங்கிக்கோங்க போங்க.
டேய் டேய், நான் என்ன
சும்மாங்க, என்ன பண்ற ஏது பண்ற?
பார்க்க
டேய்
வரேங்க ஐயா, வரேன்
ஐயோ பின்னாடி பாத்துக்கினே போ. பேராட்ட மாதிரி இவ்வளோ நிறுத்தி நிற்குது. ரெண்டு பசங்க உக்காந்து வந்துருவான் மலுக்குது.
புளிமார்த்தாயில இருக்கிற
அந்த ஆச்சரிட்டு போ, பணங்க சேரு மாதிரி ரெண்டே செருக்கு.
ஏன்னா புளிமார்த்தாயில இருக்கிறான்னு பார்த்தா உடம்பு அப்படியே இருக்குதாடா.
சரிவா? அது அங்க அடியில உக்காந்து உக்காந்து அது பிரமண மாதிரி ஏறி போச்சு.
அந்த புளிமார்த்தி தெப்ப மாதிரி.
போமா.
வரேன்.
ஆ போயிட்டு வாடி.
சாப்பாடு சாப்பிடுறதுனா கூட வாசப்படி தான் உட்காந்து சாப்பிடுவேன்.
அப்படிங்களா? சரி, இப்பதான் உங்களுக்கு வீடு வந்துருச்சு இல்ல, அரண்மனை போயிடுங்க.
ஏதோ ஒன்று
எங்கடா கண்டுபிடிச்ச?
அது.